ஏன்னா நல்ல மைக் செட்டை அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். பெரும்பாலும் பெரிய பெரிய மைக் செட்லாம் இப்போ மாறிக்கிருச்சு. ஓனர் ஏசி காரில் படுத்துறாரு, இங்கே உட்காந்துருக்கேன் பூரா அப்படியே தேன்றாட்டு கொலை ஓட்டினே மாதிரி. அன்னைக்கு ஒரு மைக் செட்டில் உட்காந்துருந்தேன், மியூசியம் கீசியமா மியூசியை பார்த்தா அடிக்கடி தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்படி அதக்குறேன். நான் நினச்சேன் பெரிய கறி கடைக்காரனாக இருந்துட்டு மைக் செட் வாங்கியிருப்பேன் போல அப்படின்ட்டு அண்ணே மைக்கில் வாலி மைங்கன்னேன்டேன். ம் ஏற்றுங்கண்ணேன்டேன்.
ம்.
என்னண்ணேன்டேன். அழுதுட்டேன்.
ஏன்னே
ஏன் அழுகிறேன்டே? நீ நினைக்கிற மாதிரி நான் மைச்செட்டுக்காரன் இல்லை, நான் கள்ள பொறுப்பு விற்க வந்தவன்.
வேற யாருன்னு? அட கொஞ்சம்
மைச்செட்டை ஆப்ரேட் பண்ணுறவனுக்கு வயிறு செல்லுன்னு காட்டுக்குள்ளே போயிருக்கான்டா, உன்னோட இமிசியாடான்ட்டேன். இது ஒரு ஆளுடா. மழை புரட்டாசி மாசம் காட்டுக்குள்ள நாடகம். பொம்பளை நல்லா கேளுங்க தான், சமைக்கும் போது இந்த டிப்ஸ் எல்லாம் உதவும். காட்டுக்குள்ள மேடகம் களி தர பாக்ஸை வச்சிருக்கேன், ஸ்டாண்டு சாயுது, ஆள் இறக்குறேன் விருக்கு விருக்குன்னு. அதில் மைசெட்டு ஆப்ரேட்டர் வந்து ரெண்டு டன்னு இருப்பேன் வெயிட்டு.
அத்தி
அண்ணே கொலா கட்ட முடியாதுண்ணே அப்படின்னு நான் சொன்னேன். அண்ணே பத்து பேர் நாடக பொழப்போம், எப்படியாவது காப்பாத்தடா ஐயான்னு கும்பிட்டேன். பக்கத்தில் ஒரு கண்டெய்னர் லாரி நின்றுச்சு.
சரிண்ணே
அதில் தூக்கி வச்சிரு பாக்ஸை போறான்டேன்.
சரிண்ணே.
பூரா பாக்ஸையும் அதில் தூக்கி வச்சு பாட்டு போட்டேன். நாடகம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு மணிக்கு மேலே லாரியை காணாம்.
ஆஹா
அவன் கெடா வெட்டுக்கு வந்தவன் தூக்க வச்சு எடுத்துட்டு போயிட்டேன். ஓனர் ஓடுறேன் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வந்து இங்கே பார்த்தா ஆம்பளி பற காணோம். இப்போத்தான் அந்த பெரிய பெரிய வண்டியெல்லாம் இந்த பொண்ணு கட்டும் போதெல்லாம் இப்போல்லாம் வண்டி டூ வீலர் கொடுக்குறாங்க. ஒரு டயர் ஒன்று இந்த தண்டியாக இருக்கு. அவன் ஸ்டார்ட் பண்ணும் போதே ப்ரெஷரு சுகர் வந்தவெல்லாம் விடக்கு விடக்குன்னு உதயணும். வா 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 உண்டாட்டி மிரண்டு தாலியை கலட்டி கொடுத்துட்டு போடா மயிறு உன் வண்டியில் வரலடா.
அத்தி
பழைய காலத்தில் என்ன செய்யுதுன்னா டிஎஸ் பிப்டி தான். டிஎஸ் பிப்டி மழை காலத்தில் ஷார்ட்டே ஆகாது.
ஆமாண்ணே.
டிஎஸ் பிப்டி வச்சிருக்கீங்க பூரா மெக்கானிக்காக மாறிடுவேன். அந்த பிளக்கை பிடுங்கி ரோட்டில் தேப்பேன், கிரிச்சு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சா தேய்ச்சு மாட்டிக்கிட்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டு இப்படி சுற்றுவாங்க. செயின் கலன்று வெதரில் அடிச்சு நம்ம டார்னு அடிச்சு அடிச்சு இப்படி போவேன் வண்டியில.
ஆத்தி
இந்த லட்சணத்துல பொண்டாட்டி ஏத்திடுவாங்க. பொண்டாட்டி கனமான பொம்பளைன்னா அவன் தவிச்சு போவேன். இந்த டிஎஸ் பிட்டி விட்டு வேறு விட்டு வேறு விட்டு வேறுன்னு வேகத்துல இறங்கி தீ பிடிச்சி அமர்ந்துறான். திருப்பி பொண்டாட்டி அவன் ஐசு வண்டிக்காரன் மாதிரி அவன் தள்ளிக்கிட்டே கமுதி வர்றதுக்குள்ள வளகாப்பு வந்துடும்.
ஏன்னா இன்னைக்கு காலங்கள் மாறிக்கிருச்சு. ஏழை உங்களுக்கு பரீட்சை முடிஞ்சிருச்சாக்க? நீங்க தான் ஒன்று டு எட்டு பாஸ் தானே? ஆ, ஒன்பதாம் வகுப்பு. ஏன்னா பரிச்சை நக்கு நாப்பில் எழுதியிருப்பேன். போக முடியாது, வெட்ட பாருவேன். நம்ம கரையா ரோடு ஓட்டுறது மாதிரி சிச்சுக்க. ஈஹி பாத்தீங்களா மரியாதை எங்க இருக்கு பாத்தீங்களா? முதல்லாம் தாய் தகப்பெல்லாம் கெஞ்சணும், ஏலே எங்கடா வர, இந்த காணா வழக்கு வரைக்கும் போயிட்டு போய் கடுகு வாங்கிட்டு வாப்பா, ஆ எனக்கு அஞ்சு ரூபா திங்கிறது கொடு, போயிடுவாங்க. இப்போ சின்ன பையில டே அப்படின்னா அவன் கிளம்பிடுறேன். என்ன சொன்ன? இல்லை போங்க தம்பி டேனே சொல்லு, உங்கள் அப்பா கூட்டு வருவா, அடிச்சு பார்ப்போமா, வெட்டி எறிஞ்சு விடுவேன், எவன்ட்டுமே பேச முடியாது. ஒரு பாட்டு போட்டுக்கிறோம்.